செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில நலம்னு ஒண்ணு இருக்கா விருச்சிகத்திற்கு? என்னைக்காவது நம்ம நல்லா இருந்திருக்கோமா? இல்ல நல்லா தான் இருக்க விட்டுருக்காங்களா? அதாவது ஒரு மனுஷனுக்கு நண்பர்கள் இருக்கிற மாதிரி எதிரிகளும் இருக்கலாம். ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாருமே எதிரியா இருந்தா விருச்சிகம் எப்படிங்க வாழ்க்கைய வாழ்றது? எங்க பார்த்தாலும் எதிரி, யாருக்குமே பிடிக்கல. காரணம், விருச்சிகம் உண்மையா பேசும், மனசுல இருக்கிறத பட்டுப்படான்னு பேசும். யாருக்கும் சொம்படிக்க தெரியாது, யாருக்கும் சொம்பு தூக்க தெரியாது, யாருக்கும் சைன் சக்கம் அடிக்க தெரியாது. இருக்கிறது இருக்கிறபடி பேசும். ஆனா பொய் பேத்துலிடம் பேசுறவங்க நல்லா இருக்காங்க. உண்மையா பேசுறேன்னா ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, அட என்னடா பண்ண, சும்மா என்னடா ஆமாடா போடா தூரம் போடா அப்படிங்கிற மாதிரி வெறுப்புல வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த விருச்சிகம் அப்படிப்பட்டவங்களா? பாக்குறவங்க எல்லாரும் தப்பு சொல்றாங்கன்னா அப்ப இவங்க தப்பானவங்க தான் அப்படின்னு யாராச்சும் சொன்னா வாயிலே உழு அடி. ஏன்னா விருச்சிகத்தை பத்தி பேசுறேன், இவங்க அப்படிதான், புரியுதுங்களா? ஏன்னா உண்மையே வந்து பேசுறதுனால இவங்க தப்புன்னு மத்தவங்க அடையாளப்படுத்தினா அதை பத்தி நாங்க கவலையே பட மாட்டோம். அதுதான் விருச்சிகத்தை யாரெல்லாம் டார்கெட் பண்றாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி அசிங்கப்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை சென்ட் பண்ணி விடுங்க. விருச்சிகம் அப்படின்னா என்ன? வீணா போன ராசியா? தான் சொந்த காலில் நிக்கணும், நேரம் காலம் பார்க்காம உழைப்புக்கும் உண்மைக்கும் துணை போகக்கூடியவங்க. எடுத்தும் கவித்துன்னு எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க. ஆழமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க. இவங்க கடந்து வந்த பாதையை ஒருபோதும் மறக்காதவங்க. அதே மாதிரி எதுவா இருந்தாலும் சரி முகத்துக்கு நேரா பேசக்கூடியவங்க. இந்த ஒளிஞ்சு மறைஞ்சு பேசுறது, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதெல்லாம் சுத்தமா தெரியாது. சூதுவாதம் தெரியாது, மத்தவங்களுக்கு சூழ்ச்சி பண்ணவும் தெரியாது. இவங்களை விட இவங்களுடைய திறமைங்கிறது மத்தவங்களுக்கு தாங்க பயன்படும். சுயநலமற்றவங்க, கலகலப்பான பேச்சாலும் சுறுசுறுப்பான செய்கையாலும் அனைவரின் மனதிலுமே இடம் பிடிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. நல்ல அறிவாற்றல், மத்தவங்களுடைய மனநிலையை அறிந்து பேசக்கூடிய திறன் கொண்டவங்க. மத்தவங்க மனசை புரிஞ்சுப்பாங்க தான், ஆனா உண்மையை பேசுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வளம் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு என்ன விளையாட்டு காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுதான் எங்களையும் சோதிப்பீங்க. அட கடவுளே, இந்த கடவுள்கிட்டே வந்து சண்டை போடுறவங்க யார் தெரியுமா? மேக்சிமம் இந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் இருப்பாங்க. யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அட போப்பா பெரிய கடவுளாம் கடவுள் இப்படிதான் பேசுவாங்க. ஆனா உண்மையான அன்புக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, 500 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால் நவபஞ்ச ராஜயோகம் விருச்சிக ராசிக்கு உங்களோட கை கோர்க்கும் அந்த நபரால வாழ்க்கையில மாற்றம் ஏற்றம். இப்போ ஒரு சிலர் வந்து தலைப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி வீடு தேடி வராங்களா? ஆனா என்னமா தலைப்பு போட்டு வச்சிருக்க? நவபஞ்ச ராஜயோகம் தாங்க 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகுது. உங்க வீடு தேடி வரக்கூடியவர் 500 வருஷம் கழிச்சு வராருன்னு நான் சொல்ல கிடையாது, புரியுதுங்களா? அதாவது இந்த நவபஞ்ச ராஜயோகங்கிறது வருட வருடமோ இல்ல 10 வருஷத்துக்கோ இல்ல 50 வருஷத்துக்கோ 100 வருஷத்துக்கோ கிடையாது.
இந்த நவபஞ்ச ராஜயோகம் உருவாக்குறதுக்கு 2 கிரகங்கள் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைப்பை பொறுத்து தான் இந்த யோகம் பழிக்கும். அதே மாதிரி நவபஞ்ச ராஜயோகம்னா என்னன்னா, நவ அப்படின்னா 9, அதாவது நவ கிரகங்கள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த 9 கிரகங்களால ஏதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருக்கு, பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய வகையில தான் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. மிகவும் பழமை வாய்ந்த யோகங்க. இதனால பலனுமே வந்து பார்த்தோன்னாக்கா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட என்னடா இது, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன்ப்பா, திடீர்னு என் தலையெழுத்தே மாறின மாதிரி இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நேரம் காலம் தான் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. அதாவது 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி ராகு குரு இவங்க உருவாக்கக்கூடியதாங்க இந்த நவபஞ்ச ராஜயோகம். இதனால விருச்சிக ராசிகளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ங்கிறது கதவை திறக்க போகுது. அதாவது வேத ஜோதிடப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தும். இதனால சுபயோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனுஷனுடைய வாழ்க்கையில, அதாவது 12 ராசிகளுடைய வாழ்க்கையிலுமே மாற்றத்தை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில அம்மா ஒரு நிமிஷம் நில்லு, ஆமா இந்த நவகிரகங்கள்லாம் மாறி மாறி உட்கார்ந்தா நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன், அதை விட்டுடு, வேற ஏதாவது சொல்லு, தெளிவா டக்குன்னு சொல்லு பார்க்கலாம், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? சாமி பொறுமை பொறுமை சொல்றேன். ரொம்பலாம் நான் வந்துட்டு வளவல கொல கொலலாம் பேச விரும்பல, டைரக்டா வந்துட்டு விஷயத்த சொல்றேன். அதாவது 2025ஆம் ஆண்டு நிழல் கிரகமான ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீனராசியிலிருந்து பின்னோக்கி கும்பராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. சோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில நுழைந்த பின்னாடி குரு பகவான் என்ன பண்றாருனாக்கா மிதுன ராசிக்குள்ள நுழையிறாரு. குரு சுபகிரகம். மிதுனம் எந்த இடம்? புதன் பகவானுக்குரிய இடம், சரிங்களா? சோ இந்த நல்லது செய்யக்கூடியவர் அந்த அறிவு கூட கூட்டணியில சேர்றப்போ இந்த ராகு மற்றும் குருவினுடைய நிலைகளால நவபஞ்ச ராஜயோகம் உருவாகுது. இது சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்படி ஒரு நிலையை உருவாக்கி இருக்கு. இதனால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய பல ராசிகள்ல விருச்சிக ராசியும் இடம்பெற்றிருக்கு. இதன் காரணமா தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க, நிதி நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா திடீர் நிதி ஆதாயங்களும் கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்களே புதிய வருமானத்திற்கான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுவே வந்து நான் வேலையில இருக்கேன், பதவி உயர்வு கிடைக்கும், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ. குடும்பத்துடைய உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வீட்டினுடைய சூழ்நிலை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நிதிநிலை சிறப்பா இருக்க போகுது. சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லம்மா நான் வியாபாரம் பண்றேன், தொழில் பண்றேன், ஆண்களோ பெண்களோங்க லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். நான் ரொம்ப நாளா வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்ல நான் ஆல்ரெடி வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கேன், மேல் பதவிக்காக வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் நீங்க நினைச்ச மாதிரி அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகளுமே வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகுது. ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில தூங்கி கொண்டிருந்த அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இப்போ வந்து இந்த ராஜ யோகத்தினால, என்ன நவபஞ்ச ராஜயோகத்தினால பிரகாசிக்க போகுது. இதே போல இந்த ராகுவும் குருவும் சேர்ந்துகிட்டு மாணவ மணிகளுக்கு தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றியை கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்தமா விருச்சிக ராசி எல்லாருக்குமே நிதி நிலையில நல்ல உயர்வு, புதிய வருமானம், நீங்க பிரபலமாக போறீங்க, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. இப்படி பணம் எங்கேயாவது வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு, யாருக்கா கொடுத்து ஏமாந்துட்டேன், இல்ல முதலீடு பண்ண ஏமாந்துட்டேன், தொழில் பண்றதுக்கு போட்டு கூட்டாளிங்கிட்ட மாட்டிக்கிச்சு, இப்படி உங்களுடைய பணம் வெளியில மாட்டியிருந்தா அந்த பணம், அதாவது உங்களுடைய பணம் வெளியில சிக்கி இருந்தா அந்த பணம் கைக்கு வந்து சேர்ந்தே ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல மன அமைதிக்கும் மன மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. வாழ்க்கையே செழிப்பா இருக்க போகுது. வேலை பாக்குறீங்களா, தொழில் பண்றீங்களா, நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு. இல்லம்மா நான் வேலை தேடிட்டு இருக்கேன், இப்ப முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும். அம்மா நான் வேலைலாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், அரசாங்க உத்தியோகத்துல தான் இருக்கேன், இருந்தாலும் வந்துட்டு தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா ஆசை, உபரி வருமானத்திற்கு தொழில் தொடங்க ஆசை, இப்ப தொடங்க அதற்கான சாதகமான காலகட்டம் தான். இல்லம்மா நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கேன், ஆன்லைன்ல தான் வந்துட்டு பணம் போட்டு பணம் எடுக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா கூட பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை தொடர்பா குறுகிய தூர பயணமோ இல்ல நீண்ட தூர பயணமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரும். சோ ஒட்டுமொத்தமா சொன்னா விருச்சிக ராசி இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாத்துக்குமே இந்த ராகுவும் குருவுடைய சேர்க்கை, இந்த நவபஞ்ச ராஜயோகம் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கு. என்ன மாற்றம்னா, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாமே தடைப்பட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த நன்மைகள் எல்லாமே இப்ப தங்கு தடை இல்லாம கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டு இருந்துச்சு இல்லையா, இனி எல்லாமே கூடி வரப்போகுது. அதே போல திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளை வரம் வேண்டி காத்துக்கிட்டு இருக்கோம், போகாத கோயில் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இப்போ மருத்துவரை பார்க்காமலே நீங்க போடா அப்படின்னு விட்டு நிலையில கூட குழந்தை பாக்கியம் உருவாகும். இனி அழகான வாரிசு பிறக்கும். அதே மாதிரி வங்கி கடன் உதவி கிடைக்கும். சொந்தமா வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க, சொத்து சேரும். வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி நீங்க இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க. சொத்து பிரச்சனைகள் தீருது. அதாவது என்னதான் செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக விருச்சிக ராசி கொண்டிருந்தாலும் ஒரு கைப்பிடி மண்ணு கூட நிறைய போராட்டம். சொத்து இருக்கு, பத்து இருக்கு, ஆனா எனக்கு இல்லையே, போற வரவெல்லாம் கேஸை போட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டுட்டு இருக்கானே. இப்படி இருந்த நிலையில கூட உங்களுக்கான சொத்து, உங்களுடைய பங்கு உங்களை வந்து சேரும். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியங்களை தொடங்க வைக்கிறார். குரு உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நேரத்துல குருவே உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க நினைச்சா கூட இந்த ராகு பகவான் இவர் கூட சேர்ந்தால, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல பதிவுகள்ல, ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தனியா குணம் கிடையாது. இவங்க யார் கூட இருக்காங்களோ, யாருடைய வீட்டுல இருக்காங்களோ அவங்களுடைய குணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்கன்னு. சோ இப்போ வந்து ராகு பகவான் என்ன பண்றாரு, குரு கூட சேர்றப்ப குரு பார்த்தாலே கோடி நன்மை, குரு கூட சேர்ந்தா ராகு பகவான் என்ன பண்றாரு, கோடான கோடி நன்மையை கொடுப்பாரு. அந்த வகையில குரு 10,000 கொடுக்க நினைச்சா அது கூடவே ஒரு 0 போட்டு பல மடங்கு லாபத்தையும் பல மடங்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ராகுவா வலம் வர்றார். சோ இந்த ராகு குரு இவங்களால தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும். மூத்த உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. இளைய சகோதரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்குது. விலை உயர்ந்த தங்க ஆபரணங்களை வாங்குவீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இனி கோபப்படாம பேச பழகுங்க. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பதவி பட்டங்கள் எல்லாமே இப்ப கிடைக்க போகுது. சொந்த ஊர்ல மதிக்கப்படுவீங்க. அதே மாதிரி கோயில் திருவிழாக்களை முதல் மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி இத்தனை காலமா ஏமாற்றம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையால கஷ்டப்பட்டிருந்த விருச்சிக ராசி அதுல இருந்து விடுபட போறீங்க. உங்களால பயனடைஞ்சவங்க இப்ப உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தலைமை வந்து நெருக்கமாகும். உங்கள் மீது எதிர்கட்சிக்காரர்கள் சுமத்திய வீண் பழி எல்லாம் விலக போகுது. அண்டை அயலாருடன் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது. குறிப்பா அந்த குருனுடைய பயணத்தினால சாதித்து காட்ட போறீங்க. சாதாரணமா இல்ல, மத்தவங்க எல்லாம் ஆன அண்ணந்த பார்க்கக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். எதிலும் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். அரசால ஆதாயத்தை அடைய போறீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தள்ளி போன கல்யாணம் கூடி வரும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வங்கி கடன் உதவி கிடைக்கிறது எல்லாமே சாதகம். விஐபிகள்லாம் உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்வாங்க. பணவரவு அதிகமாகுது. தந்தையுடைய மருத்துவ செலவுகள் குறையுது. தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுது. நிரந்தர வருமானத்திற்கு வழி தேடுவீங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை வாங்குவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய ராஜ தந்திரத்தால எல்லாத்துலயுமே வெற்றி அடைய போறீங்க. பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறீங்க. திடீர் யோகங்க. முடங்கி கிடந்த நீங்க புத்துயிர் பெற போறீங்க. உங்களோட தனித்தன்மை வெளிப்பட போகுது. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்கும். புதிய கஸ்டமர்ஸ் எல்லாம் அதிகரிப்பாங்க. படித்த அனுபவமுள்ள வேலையாட்களை கூடுதலா உங்களுடைய வியாபாரத்துல உங்களுடைய தொழில்ல பணியமர்த்த போறீங்க. ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்கள் இத மாதிரி தொழில இருக்கவங்களுக்கு லாபம் பல மடங்கு. கூட்டு தொழில்லாம் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓய போகுது. பங்குதாரர்கள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க. அரசால அனுகூலம் உண்டு. புதுசா ஏஜென்சி எடுப்பீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பழைய பாக்கிகள் கூட இப்ப உங்களை வந்து சேரும். இது உத்தியோக பணியா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ ஓடி ஓடி வேலை பார்த்து என்னங்க மிச்சம்? கெட்ட பெயர் வந்ததுதான் மிச்சம். இனி அந்த நிலை மாறும். மேல் அதிகாரிங்க சொந்த விஷயங்கள்ல தலையிடும் அளவிற்கு நெருக்கம் ஆவாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களை நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். கன்னித்துறையில் இருக்கிறவங்களாம் நீங்க இழந்த சலுகைகளை மீண்டும் பெற போறீங்க. கலைஞர்களுக்கு மறைந்து கிடந்த உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர நல்ல நிறுவனத்துல வாய்ப்பு கிடைக்கும். அரசால கௌரவிக்கப்படுவீங்க. ஒட்டு மொத்தமா அந்த ராகுவும் குரு பகவானும் இந்த நவபஞ்ச ராஜயோகத்தை உருவாக்கி விருச்சிக ராசியோட வாழ்க்கையின் அடித்தளத்தையே வந்து பாத்தீங்கன்னா சீரமைச்சு கொடுத்துருக்காங்க. மன நிம்மதியை கொடுக்குறாங்க, மன மகிழ்ச்சியை கொடுக்குறாங்க. என்னப்பா குறை உனக்கு விருச்சிக ராசியே, போதும் நீ பட்ட கஷ்டம்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முழுசா உங்களை வந்து பாதுகாத்து நிக்கிறாங்க.
இன்னும் ஒரு சில விளக்கங்களை தெளிவா சொன்னா, இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு உதவி செய்திட பல பேர் முன் வரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குது. மனசை அரிச்சுக்கிட்டே இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு தெரியும். செய்யக்கூடிய தொழில இருந்த அந்த தேக்க நிலை வருமானத்திற்கு குறைவில்லாத அளவுக்கு உயரப்போகுது. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு கை கொடுக்கும். உடைய செயல்பாடுகளுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். அதே மாதிரி வெளியூர்ல இருந்த மனசுக்கு நம்பிக்கை ஊட்டும் செய்திகள் உங்களை வந்து சேரும். பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். புது புது பிரச்சனைகளுக்கு நூதனமாக சிந்தித்து முடிவு எடுக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேலேங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் வெளியூர் வெளிநாட்டு தங்கிட்டு இருந்தவங்க இப்ப குடும்பத்தோட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு நட்பா இருப்பாங்க. உங்களுடைய பணிகளை வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. பொருளாதாரத்துல உயர்வு இருக்கு. அதே போல கொடுக்கல் வாங்கல் சீராக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல விருச்சிக ராசி எப்பவுமே கவனமா இருக்கணும். அதே மாதிரி மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த உபத்திரங்கள் மறையுது. இனி வந்து விருச்சிகத்திற்கு பாதிப்புன்னா 1% கூட கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனையே வந்துட்டு சாதாரணமா மாறப்போகுது. அதே போல கண்ணும் கருத்துமா கடமையில இருந்துட்டியா மத்தவங்க கண் சிமிட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உயர்வுங்கிறது அப்படியே படிப்படியா இல்ல, பல மடங்கு உயர்ந்துகிட்டே போகும். லாபத்தை பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைக்கும். கடின உழைப்பால முயற்சியால எல்லாருக்கிட்டுமே ஆதரவை பெற போறீங்க. ஆல்ரெடி வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க பல கிளைகளை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜவுளி வியாபாரம்லாம் செய்யறவங்களுக்கு கூடுதல் லாபத்தை பெற போறீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்வு. சக கலைஞர்கள்கிட்ட பகைமையின்றி சுமூகமாக பழகுவது ரொம்ப அவசியம். உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு விருதுகள் கிடைக்கும். சேமிப்புல கவனம் செலுத்த போறீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய படிப்புல ஆர்வம்ங்கிறத நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடையும். கல்வி நிலையங்கள்ல சக மாணவர்கள்கிட்ட சண்டை போடுறதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி விளையாட்டுலயும் சரிங்க, இல்ல மற்ற விஷயங்கள்லயும் சரி, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெற போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகள்லாம் உங்களுடைய பொறுப்பான பணிகளுக்காக தலைமையின் பாராட்டுகளை பெற போறீங்க. தனிப்பட்ட அபிமானத்தை பெற்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மத்தவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு விருச்சிகம் வீர நடை போட போறீங்க. அது பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு செயல்பாடு வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உங்க மனம் போல மாங்கல்யம் கிடைக்கும். ஆன்மீக பயணம் போவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சொத்து சேர்க்கை இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல குறிப்பா குடும்பத்தாருடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கும். அந்த ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு பெருகும். உங்களை பத்தின விமர்சனங்கள் வந்துட்டு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஐயோ நல்லா இருக்கானே, எப்படிதான் சம்பாரிச்சானோ, எப்படிதான் இந்த மாதிரி வாய்ப்பை அடைஞ்சானோ, எப்படிலாம் வீடு கட்டினானோ, இப்படி மத்தவங்க புரளி பேசக்கூடிய அளவுக்கு தான் விமர்சனம் வரும். அதே மாதிரி எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கும். அதே நேரம் செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக உங்களை வந்து சேரும்.
வீடு பராமரிப்பு பணிகள்ல கவனம் செலுத்துவீங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அரசியல்ல திடீர் முன்னேற்றம் இருக்கும். இதை அடுத்து பணவரவுங்கிறதே மறைமுக பணவரவா இருக்கும். திடீர் பயணங்கள் கூடி வரும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பணவரவு கொடுக்குங்க. பொருள் வரவுக்கு சாத்தியம் இருக்கு. அரசு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலட்சியம் காட்டக்கூடாது. மத்தபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. குறிப்பா உங்க மனசுல உற்சாகம் பிறக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பா இருக்கும். கையில 4 காசு தங்கும். சேமிக்க தொடங்குவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கு. எதிர்பாராத வகையில பணவரவு இருக்கு. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரும். செய்யக்கூடிய தொழில இருந்த அந்த கடின நிலை மாறுது. வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால ஆதாயங்கள் வந்து சேரும். பெருமை வந்து சேரும். வட்டிக்கு கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு மத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு கையில பணம் புரளும். எடுத்த காரியங்கள்ல முதல் முயற்சியிலேயே வெற்றி கிட்டும். அதே மாதிரி இத்தனை நாளா நீங்க என்ன பேசினாலும் மத்தவங்க அதை தப்பாவே புரிஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இனி உங்க பேச்சுகள்ல முதிர்ச்சி தெரியும். மத்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா அது இவன் தானே அப்படி பேசுறான், இவளா பேசுறான் அப்படின்ற அளவுக்கு. குடும்பத்திலயும் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. வீண் சந்தேகத்தை விட்டுடுங்க. குரு ராகு இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுமொத்தமா உங்க வருத்தத்தை எல்லாத்தையுமே நீக்கி வைக்கிறாங்க. குறிப்பா உங்களுடைய சொந்த பந்தங்கள், தாயார்கிட்ட இருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்குது. உங்க மனசுக்கே புது தெம்பு பிறக்கும். கணவன் மனைவி இடையான சிக்கல்கள்லாம் முழுமையா தீருது. வீட்டுல சந்தோஷம் நிறைந்து இருக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த விருச்சிக ராசிகளுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது பொதுப்படியா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் அடுத்தடுத்து கொடுக்க போகுதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது நிலைச்சிருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. விருச்சிக ராசி செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க இல்லையா? சோ செவ்வாய்க்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு காலையில, ஓகேங்களா, அம்மன் பெயர்ல அர்ச்சனை செஞ்சுட்டு உங்களால முடிஞ்சதுன்னா பூஜை பொருட்களோட மஞ்சள், குங்குமம், வாசனை நிறைந்த மல்லிகை மலர்கள், அப்புறம் வந்து மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 3 உருண்டை அந்த வெல்லம் அதை வந்து அங்க சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு அந்த பூசாரி கிட்ட கொடுத்துருங்க. இதன் காரணமா வீட்டுல நீடித்த நிலைத்த மகிழ்ச்சி தங்கும். அதே மாதிரி மலர் பரிகாரம், நவகிரகங்களுக்கு மலர் வாங்கி கொடுங்க. ஏதாவது நவகிரக தோஷம் இருந்தாலும் அது விலகும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 5. அதே போல இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை புதன்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். மூன்றாவது பரிகாரங்க, திருவேற்காடு மாரியம்மனை குடும்பத்தோட ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். ஸோ ஒட்டுமொத்தமா ராகுவும் குருவும் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஜீரோல இருந்த உங்களை ஹீரோவாக மாத்தி வச்சிருக்காங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள்.